சென்னை சைதாப்பேட்டை ஜோதி அம்மாள் நகரில் கடந்த 80 ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் அரசு உதவி பெறும் பள்ளியை ஆக்கிரமிக்கப்பட்டதை கண்டித்து நரிக்குறவ மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் ராம்குமார் வழங்கக்கூடிய கூடுதல் தரவுகளை தற்போது நாம் கேட்டறியலாம். வணக்கம் ராம்குமார், எதனால நடுநிலைப்பள்ளி ஆக்கிரமிக்கப்பட்டது? குறிப்பாக நரிக்குறவ மக்களுடைய போராட்டம் என்ன? அவர் சொல்லக்கூடிய விவரங்கள் என்ன? விரிவாக பதிவிடலாம்.
நிச்சயமாக சூர்யா, அதாவது தமிழகத்திலேயே நரிக்குறவர்களுக்கென தனி பள்ளி என்பது சைதாப்பேட்டை ஜோதியம்மாள் நகரில் இருந்து வருகிறது. கடந்த 80 ஆண்டுகளாக இந்த பள்ளியில் வந்து உண்டு உறைவிட பள்ளியாக இருந்து வருகிறது. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நரிக்குறவ இன மக்கள் அவர்களின் குழந்தைகளை இந்த பள்ளியில் சேர்த்து படித்து வருகிறார்கள். அரசு உதவி பெறும் பள்ளியான இந்த பள்ளியில் கடந்த சில ஆண்டுகளாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஆக்கிரமித்து இந்த பள்ளியை ஆக்கிரமித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த பள்ளியை வந்து ஆக்கிரமிப்பது குறித்து நரிக்குறவ இன மக்கள் பல முறை புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் இந்த பள்ளியை முற்றுகையிட்டு நரிக்குறவ இன மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த பள்ளியில சென்னை புறநகர் பகுதியான ஆவடி, அம்பத்தூர், தாம்பரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை சேர்ந்த நரிக்குறவ இன மக்கள் வந்து சாலையில் வசித்து வந்தாலும் தங்களது குழந்தைகளை இந்த அரசு உதவி பெறும் திருவள்ளுவர் குருகுலம் பள்ளி என்ற பள்ளி, இந்த பள்ளியோட பெயர், இந்த பள்ளியில தான் சேர்த்து படித்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட 8ஆம் வகுப்பு வரை இந்த பள்ளி வந்து நடத்தப்பட்டு வருகிறது. ஏற்கனவே இந்த பள்ளியில 26 ஆசிரியர்கள் பணிபுரிந்து வந்த நிலையில தற்போது 7 ஆசிரியர்கள் மட்டும் பணிபுரிந்து வராங்க. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு மழை வெள்ளத்தின் போது பாதிக்கப்பட்ட மக்களை இந்த பள்ளிக்கு சொந்தமான இடத்தில் சென்னை மாநகராட்சி நிர்வாகம் குடியமர்த்தி இருக்கிறது. இந்த நிலையில அதாவது மழை வெள்ளம் சென்றும் இங்க இருக்கக்கூடிய ஆக்கிரமித்தவர்களை வந்து காலி செய்யாமல் கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இடத்துல வந்து வசிச்சுட்டு வராங்க. அதனால இங்கே படிக்கக்கூடிய நரிக்குறவ இன மக்கள் வந்து வர முடியாமல் தவித்து வரார்கள். தற்போது 35 மாணவர்கள் மட்டுமே இங்க பள்ளியில படிக்கும் வரும் நிலையில இன்று பள்ளி திறக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கு மாணவ மாணவிகள் வந்து நரிக்குறவ மாணவ மாணவிகள் வர முடியாமல் தவித்து வருவதனால இங்க இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளை சேர்ந்த நரிக்குறவ இன மக்கள் இந்த பள்ளியில இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும், முறையான ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும். கடந்த 80 ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த இந்த பள்ளியை சுற்றிலும் வந்து சுற்றுச்சுவர் கட்ட வேண்டும், பாதுகாப்பான சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி 50க்கும் மேற்பட்ட நரிக்குறவ இன மக்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போல இங்க இருக்கக்கூடிய இந்த பள்ளிக்கு சொந்தமான 35 கிரவுண்டு சொந்தமான இடம். ஆனா தற்போது திமுகவினர் இந்த பகுதியை முழுவதுமா ஆக்கிரமிச்சிருக்காங்க. தனியார் வாகன நிறுத்தம், அதே போல 10க்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க. அதனால உடனடியா இங்க இருக்கக்கூடிய இந்த தனியார் வாகன போக்குவரத்து, அதே போல ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும். இங்கே வந்து செய்யக்கூடிய மீன் அங்காடியை வந்து அகற்ற வேண்டும் என வலியுறுத்தி தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். உடனடியாக அரசு தலையிட்டு இங்க இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு உள்ளிட்ட அனைத்தும் அகற்றப்பட வேண்டும். பள்ளிக்கு சொந்தமான இடம் முழுவதும் வந்து சுற்றுச்சுவர்களை அமைத்து நரிக்குறவ இன மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பான சூழ்நிலையை வேண்டும் என வலியுறுத்தி தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். சூர்யா.
நடுநிலைப்பள்ளி ஆக்கிரமிப்பால் நிகழ்ந்த நரிக்குறவர் மக்கள் போராட்டம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.